இப்போ வந்து 27 இன்ச்சு இடுப்புக்குள்ள ஒரு அளவை நான் வந்து ஃபுல்லா உங்களுக்கு சொல்றேன். இது இப்ப நான் வரைஞ்சி வச்சிருக்கேன். இந்த வரைஞ்சி வச்சிருக்கிறதுல எல்லா விவரமும் நான் கரெக்டா சொல்லையில உங்களுக்கு ஈஸியா புரியும். அதாவது வெட்டின பீஸ் மாதிரியே நான் வரைஞ்சிருக்கேன். இப்போ இதுல எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்க கமெண்ட்ல கேட்டுக்குங்க. அதாவது இடுப்பு 27 முதல்ல வந்து அளவு எடுத்தாலும் சரி, இல்ல பிளவுஸ்ல இருந்தாலும் சரி, இடுப்பு ரைட்டு
என்ன ஆன் பண்ண இல்லையே?
சார், இடுப்பு 27, 28, 29 இந்த மூணு அளவுக்கும் இதுதான் மெஷர்மெண்ட். இப்ப இடுப்பு 27க்கான மெஷர்மெண்ட்டை நான் இப்ப சொல்றேன். ஏன்னா இது எல்லாமே இந்த மெத்தட்ல தான் வரும். இதை விட கூடுதலா வரதுக்கு வாய்ப்பு இல்லை. பாடி யூஸ் வேணா நீங்க 1/4 இன்ச்சு இதுக்கு கூட்டிக்கிங்க, இதுக்கு 1/2 இன்ச்சு கூட்டிக்கிங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
வேணுமென்றா
வேணுமென்னா அதாவது இந்த அளவு கூடுச்சுன்னா 27க்கு 1/4 இன்ச்சு, 29க்கு 1/2 இன்ச்சு நீங்க பாடி லூஸ் மட்டும் கூட்டிக்கிற வேண்டியதான்.
பால் மட்டும்.
ஆமா, அப்ப இடுப்பு 27 இருக்கான்னு நீங்க பாத்துக்கோங்க. 27னா இந்த மெஷர்மெண்ட் நீங்க வெட்டினீங்கன்னா பிளவுஸ் கரெக்டா வரும். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு வந்து நம்ம 13 இன்ச்சு உயரம் வச்சிருக்கிறோம். இந்த அதாவது ஃபர்ஸ்ட் துணி இதுக்கு எவ்வளவு எடுக்கணுங்கிறது, துணி எவ்வளவு வேணுங்கிறத விவரம் தெரிஞ்சுட்டு தான் வெட்டணும். துணி எவ்வளவு கம்மியா இருக்கா கூட இருக்காங்கிறத முதல்ல செக் பண்ணிட்டு தான் நீங்க வெட்டவே ஆரம்பிக்கணும். கம்மியா இருந்தீங்கன்னா நீங்க வெட்டுறது வேஸ்ட். அப்போ இதுக்கு 13 இன்ச்சு உயரம் வேணும். அப்போ 13 இன்ச்சு உயரம்னா இதை 2 மடங்கு ஆக்குனா 26. ஏன் 2 மடங்குனா ஃப்ரண்ட் பேக்கு சேர்த்து 26. கை உயரம் வந்து 6.5 சேர்த்தோம் அப்படின்னா 32.5. 32.5க்கு எத்தனை இன்ச்சு பாயிண்ட்னு நீங்க டேப்ல பாத்தீங்கன்னா பாயிண்ட் அதுல வரும். 32.5க்கு 80 பாயிண்ட் வருது. 81 பாயிண்ட், 80 பாயிண்ட் வருது. இப்ப 80 பாயிண்ட்டுக்கு மைனஸ் 10 பாயிண்ட் கம்மியா இருந்தா வெட்டலாம். அதுக்கு கம்மியா இருந்துச்சுன்னா இது பத்தாது. அப்போ
அதாவது 27 இன்ச்சு இடுப்பு அளவுக்கு 80 பாயிண்ட் வருது.
இடுப்பு அளவு உள்ளதுக்கு 80 பாயிண்ட் கட்டாயம் வேணும்.
ஆனா 10 பாயிண்ட் 70 பாயிண்ட் கண்டிப்பாக வேணும்.
ஆமா, 10 பாயிண்ட் கட்டாயம் குறை. இப்ப கம்மியா இருந்தா நம்ம வெட்டலாம்.
போட
இதை விட கம்மியா இருந்தா வெட்ட முடியாது. அதாவது இதுக்கு 70 பாயிண்ட் கட்டாயம் வேணும்.
70 பாயிண்ட் கட்டாயமா வேணும்.
இது வந்து எப்படி அளவு எப்படி கணிக்கிறதுனா, இந்த உயரத்தை 2 மடங்கா கூட்டிக்கிறணும், கை உயரத்தை கூட்டிக்கிறணும். கூட்டிட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க டோட்டல் பண்ணி பாத்தீங்கன்னா மொத்த இது வரும். இதுல நீங்க பாயிண்ட் கணக்குல பாத்தீங்கன்னா ஈஸியா தெரிஞ்சிடும். பாயிண்ட்ல 32.5ல 80 பாயிண்ட் வந்துடும். இப்ப 80 பாயிண்ட்ல 10 பாயிண்ட் குறைவா இருந்தா நம்ம நார்மலா வெட்டலாம். ஏன் 10 பாயிண்ட் கம்மியா இருந்தா வெட்டலாம்னு சொல்றேன்னா, இந்த கிராஸ் அளவு கொஞ்சம் குறையும். அதனால நம்ம கிராஸ் நம்ம போடுறதுனால இந்த அளவு குறைச்சு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ இதே நெட்டு வசம் வெட்டுறா இருந்தா கட்டாயம் 80 பாயிண்ட் வேணும். அதாவது கிராஸ்ல போடாம நெட்டு வசம் போட்டு நீங்க வெட்டுற, அதாவது முன்பக்கம் நெட்டு பக்கம் தான் நெட்டு தான் வேணும், கிராஸ் வேண்டாம்னு சொல்றவங்களுக்கு கட்டாயம் 80 பாயிண்ட் இருக்கணும்.
ஏன் அதாவது சாதா கட்டிங், கிராஸ் கட்டிங் சாதா கட்டிங் 80 பாயிண்ட் வேணும்.
ஆமா, சாதா கட்டிங். நெட்டு வசம் எல்லாமே ஒண்ணுதான். அப்போ நம்ம அந்த அளவுக்கு வெட்டுறா இருந்தா 80 பாயிண்ட் கட்டாயம் வேணும். கிராஸ்ல வெட்டுறா இருந்தா 70 பாயிண்ட் போதும். இப்போ இவங்களுக்கு 70 பாயிண்ட் துணி போதும். அதாவது எல்லாருக்குமே எல்லா பிளவுஸுமே நம்ம இந்த உயரத்தை பார்க்கணும். உயரத்தை விட 2 மடங்கு கூட்டி கை உயரம் எவ்வளவு கேட்கறாங்கன்னு பார்க்கணும். இப்ப கை உயரம் இவங்களுக்கு நார்மல் தான் நம்ம வச்சிருக்கோம். ஒருவேளை இவங்க முக்கா கை போடுறவங்களா இருக்கட்டும், ஒரு முழு கை போடுறவங்களா இருக்கட்டும், அப்போ இந்த கை உயரத்தை எவ்வளவு கேட்கறாங்களோ அதை இங்க நம்ம கூட்டிக்கிறணும். உதாரணத்துக்கு இவங்க 10 இன்ச்சு உயரம் கேட்கறாங்க அப்படின்னா 10 போட்டா 36 வருது. 36, 36ல இன்ச்சு கணக்குல நீங்க பாத்தீங்கன்னா 90 பாயிண்ட் வரும். அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு 90 பாயிண்ட் வேணும். அப்போ அதுல கிராஸ்ல போடும்போது 10 பாயிண்ட் கம்மியா இருந்தா 80 பாயிண்ட் போடலாம். இப்போ இந்த மெஷர்மெண்ட் படி தான் நீங்க பிளவுஸ் அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு டெய்லர் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த துணி இதுக்கு சரியா வருமா அப்படிங்கிறத முதல்ல பாத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே முக்கா கை போடுறாங்க, கொஞ்சம் இது வரைக்கும், அதாவது கை மடக்கிற வரைக்கும் அந்த நீளத்துக்கு போடுறாங்க. அப்படிங்கும்போது கையுடைய நீளம் இதுக்கு சரியா வருமான்னு பார்க்கணும். சும்மா கொடுத்த உடனே நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, வெட்டிடக்கூடாது. இப்போ நான் சொன்ன மெஷர்மெண்ட் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். 26 இதுக்கு வந்து இப்ப 26 கை உயரம் 6.5, அப்போ 32.5, 32.5க்கு 80 பாயிண்ட், 80 பாயிண்ட் போக அதுதான் அளவு. அதை விட 10 பாயிண்ட் கம்மியா இருந்தாலும் 70 பாயிண்ட்ல நான் சொல்ற இந்த மெஷர்மெண்ட்டை வெட்டிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு பாடி, இவங்களுக்கு வந்து இடுப்பு வந்து 27, இவங்களுக்கு பாடி 33 34க்குள்ள வரும். அந்த கணக்கு பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா இடுப்புடைய இதுல பாடி அதுக்கு தகுந்த மாதிரி வரும். இடுப்பை விட பாடி கூடுதலா வரும், நெஞ்சு அதோட கொஞ்சம் கம்மியா வரும். இப்போ ஃபர்ஸ்ட் உயரம், அதாவது வந்து எடுத்த உடனே நம்ம கை தான் வெட்டணும். ஏன் கை வெட்டணும் அப்படின்னா கை வெட்டும் போது நமக்கு ஈஸியா இருக்கும். பேக் தட்டு கிராஸ் வெட்டையில ஈஸியா இருக்கும். இப்ப கை உயரம் 6.5 இன்ச்சு, 6.5 இன்ச்சு நம்ம கை உயரம் வெட்டும் போது 7 இன்ச்சுக்கு ஒரு கணக்கு வச்சுக்கணும். மேல ஒரு கோடு போட்டுக்கணும், கீழே 1.5 இன்ச்சு, ஆக மொத்தம் 8.5 இன்ச்சு மொத்தத்துக்கு கோடு போடணும். அதாவது இங்க ஒரு கோடு, இங்க ஒரு கோடு, இங்க ஒரு கோடு போட்டு ஆம்கோல் உயரம் 3 இன்ச்சு வைக்கணும். இந்த உயரம் 3 இன்ச்சு வைக்கணும். வச்சுட்டு இந்த கை லூசு வந்து 5.75 இவங்களுக்கு. இப்ப 5.75க்கு இங்க ஒரு கோடு போட்டணும். அதே மாதிரி இந்த இடம் வந்து 6.5 இன்ச்சு, இவங்களுக்கு 6.5, கை லூசு 5.75. ஓகேவா? அதே மாதிரி இங்க 6.5 இருக்கிறதுனால இந்த இடத்துல நேரா நம்ம கோடு போட்டுருக்கோம்ல, இந்த இடத்துல 3.25 இன்ச்சு நம்ம வைக்கணும். வச்சு இங்க இருந்து கிராஸா ஒரு கோடு போட்டீங்கன்னா இந்த ஆம்கோல் ரவுண்டு வெட்டுறதுக்கு கரெக்டா வரும். அப்போ இதுல அரை இன்ச்சு குறைச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணீங்கன்னா ஆம்கோல் ரவுண்டு உங்களுக்கு அப்படியே வந்துடும். இது 1.5 இன்ச்சு தும்பு. இப்போ இந்த ஒரு மெஷர்மெண்ட் உங்களுக்கு ஈஸியா புரியும் நினைக்கிறேன். அப்போ அதே மாதிரி இந்த சுற்றளவு நீங்க அளந்தீங்க அப்படின்னா 7.25 வரும். 7.25 கட்டாயம் இந்த ஆம்கோலுக்கு வேணும். ஏன்னா அவங்களுக்கு 6.5 தான் இருக்கும். ஆனா 7.25 ஏன் வைக்கிறோம்னா ஆம்கோல் கொஞ்சம் லூஸ் கூட இருந்தா தான் பாடியில கரெக்டா போய் உட்காரும். கம்மியா இருந்தா அது சரியான முறையில உட்காராது. ஓகே, அப்போ பேக் தட்டு வெட்டிட்டோம். ஃப்ரண்ட் என்ன செய்யணும், அதை விட ஒரு 3/4 இன்ச்சு, அதாவது ஃப்ரண்ட் இப்படி தானே இருக்கும், ரெண்டையும் ஒன்னா வெட்டினா அப்ப சென்டர்ல ஒரு 3/4 இன்ச்சு என்ன செய்யணும், இப்படி குடைஞ்சு வெட்டணும். ஏன் குடைஞ்சு வெட்டுறோம் அப்படின்னா முன்பக்கம் அது உள்ளடங்கி போறதுனால ஒரு 3/4 இன்ச்சு குடைஞ்சு வெட்டுறோம். அப்படி வெட்டும் போது முன்பக்கம் சுருக்கம் வராம இருக்கிறதுக்காக அந்த 3/4 இன்ச்சு நம்ம குறைச்சு வெட்டுறோம்.